வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில பெருசாக ஏற்றங்கள் இருக்காது. அதே போல் சரிவின் வேகம் தாக்கம் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு மீடியம் டேர்மில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுறதுனால அதோட தாக்கம் வந்து இந்திய பங்கு சந்தையிலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்தா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து அறநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு ரூபாயாவே இன்னைக்கும் காணப்படுது. பத்து கிராமோட விலை எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி ஐம்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி ஐம்பதா காணப்படுது. இதே வேளை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாவே காணப்படுது. இந்த வாரத்துல வெள்ளியோட விலை மாதிரியே தங்கத்தோட விலையும் ஏற்றம் சரிவுன்னு பாக்குறப்போ நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறும் சரிவுன்னு பாக்குறப்போ நம்மளுக்கு வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதாவும். பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி ஏழாயிரத்து நூத்தி ஐம்பதா இருக்கு. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறாகவே நீடிக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை தான் இப்போ பார்க்க போறோம். ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது ஐயாயிரத்தி ஐநூறா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரமா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது நாற்பத்தி நான்காயிரமாவே நீடிக்குது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயா காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயா காணப்படுது. இதுல மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் மேலும் உயர்றப்போ நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதும் சரியிறப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க பங்கு பத்திரச்சந்தை அமெரிக்க பங்கு சந்தையில் அதிரடியான ஏற்றங்கள் கண்டு வருகிறது. இது இன்று மட்டும் உயராமல் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தங்கத்தின் விலை நமக்கு இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்தே நிர்ணயிக்கப்படுகிறது.